எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். என்ன சொல்றதுன்னு தெரியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா ரோபோ சங்கரனை வந்து ஒரு நடிகர்ன்றதை மீறி எங்க எல்லாருக்கும் ஒரு அண்ணன் மாதிரி, சினிமா ட்ரை பண்ற காலத்துல இருந்து நாங்க ஒரு Role Model மாதிரி பார்த்த ஒரு மனுஷன். எந்த ஃபங்க்ஷன் போனாலும் எந்த ஸ்டேஜ்ல போனாலும் எல்லாருமே அவ்வளவு சந்தோஷப்பட்டுக்கிட்டு, நான் சொல்லும் போது புல்லரிக்குது எனக்கு. எங்க பார்த்தாலும் ரோபோனா ரோபோனா அவ்வளவு அன்பா எல்லாருக்குமே அவ்வளவு லவ்வோட இருப்பாரு. அண்ணாவோட மறைவு வந்து உண்மையாவே பயங்கர கஷ்டமா இருக்கு. அண்ணா உடம்ப நான் நடுவுல நல்லா உடம்ப சூப்பரா மாறி அண்ணா நல்லா போயிட்டு இருந்தாரு. திரும்ப அண்ணா வந்து உடம்ப கொஞ்சம் கவனிக்காம விட்டாரு. தெரியல, இது வந்து not only movies, அண்ணா வந்து நார்மலா ஒரு மேடை கலைஞனா, அதுக்கப்புறம் டிவில இருக்கட்டும், அதுக்கப்புறம் படங்கள்ல இருக்கட்டும், எல்லா இடத்துலயும் அவர் பண்ண விஷயத்த வந்து அவ்வளோ ஒரு 100% ஒரு அது வந்து அவர் பெருசா ஒரு முன்னால ரொம்பலாம் பெருசா சம்பளம் வாங்கலாம் கூட 100% அவ்வளோ அன்பா நேசிச்சு அந்த அந்த கலைக்காகவே தன்னை அர்ப்பணிச்சவர். ரோபோனா வந்து கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய இழப்பு, நம்ம ஆர்ட்டுக்கே ஒரு மொத்த கலைக்கே ஒரு மிகப்பெரிய இழப்பு. We love you ரோபோனா. கண்டிப்பா ரொம்ப கஷ்டமா இருக்கு. தெரியல, இதுக்கப்புறம் இந்த மாதிரி கலைஞர் நம்ம எங்க இருந்து வரப்போறா தெரியல. கண்டிப்பா we love you ரோபோனா, love you, thank you.